அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சமீபத்தில் முகநூலில் படித்த வாசித்த கவிதை, அதை எழுதியவர் கவிஞர் கலியமூர்த்தி அவர்கள். ஒரு சின்னஞ்சிறிய நாய்க்குட்டி தனித்திருக்கிறது, மேலும் பசித்திருக்கிறது. கூட்டம் நிரம்பிய தேநீர் கடையில் ஒரு வில்லல் ரொட்டிக்காக அறிமுகமற்ற கால்களை அது கொஞ்சும்போது எட்டி உதைக்கப்படுகிறது. முனகலைப் போல் அது அழுதபடியே நம்பிக்கை இழக்காமல் இறைஞ்சும் பொழுது கொதிக்கும் வெந்நீரை வீசுகிறது கடைக்காரனின் கருணை. Will will என்று கதறியபடி சாலைக்குள் ஓடி முணங்கும்போது அன்பு கருணை என்பதற்கெல்லாம் அர்த்தம் என்னவென்று தேடுகிறது. கொஞ்சம் நேரம்தான் யாவும். தன்னைப் போலவே கைவிடப்பட்ட ஒற்றை செருப்பை பார்த்தவுடன் விளையாடத் தொடங்குகிறது அதனோடு. கைவிடப்பட்ட இரண்டு துயரங்கள் ஒன்றுக்கொன்று ஆறுதல் சொல்லிக்கொள்வதாய் இருக்கிறது விளையாட்டு. நான் நாய்க்குட்டியாகவும் இருந்திருக்கிறேன், செருப்பாகவும் இருந்திருக்கிறேன். பூமியை பந்தாக உடைத்து விளையாட பழகியதற்கே பசியற்ற உலகு பற்றி கனவு ஒன்றில் நுழைந்திருக்கிறேன். நன்றி.